நான் உங்கள் பாலபேசுறேன். இன்றைக்கி வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி GSHA அப்படின்ட்டு ஒரு எக்ஸாம் ஏப்ரல் மாதம் நடந்துச்சு 2021. அந்த கொஸ்டின் பேப்பரில் உள்ள பாலிட்டி கொஸ்டின்ஸை வந்து டீட்டெயில்டாக வந்து அனலைசிஸ் வந்து பண்ணுவோம். இந்த அனலைசிஸ் வீடியோ வந்து உங்களுக்கு நிச்சயம் எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, முதல் கேள்வி, தேர்தல் ஆணையத்தை பற்றி விளக்கும் அரசியலமைப்பு விதி வந்து எது அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதற்கான ஆன்சர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் ஆணையத்தை பற்றி விளக்கும் அரசியலமைப்பு விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 324. ஓகே, இப்போ வந்து இதில் வந்து எக்ஸ்ட்ரா டீட்டெயில்டு வந்து பார்ப்போம். ஆன்சர் வந்து 324. இப்போ வந்து தேர்தல் ஆணையத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் வந்து பார்த்தீங்கன்னா 324லேருந்து 329 வந்து தேர்தல் ஆணையத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல்ஸ். இப்போ ஆர்டிகல் 325 அப்படிங்கிறத வந்து எதை பற்றி வந்து சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மதம், இனம், ஜாதி, பாலினம். ஓகேவா? இதை எதையாவது ஒன்றை வந்து அடிப்படையாக வச்சுட்டு, நீ இந்த மதத்துக்காரன், நீ இந்த இனத்துக்காரன், நீ இந்த ஜாதிக்காரன், நீ இந்த பாலினத்துக்காரன் அப்படின்ட்டு எதையாட்டும் ஒன்று அடிப்படையாக வச்சுட்டு அவங்களுக்கான வாக்காளர் பட்டியலிருந்து அவங்களுடைய பேரை வந்து சேர்க்காம மறுக்கக்கூடாது. ஓகேவா? இதில் எதையாட்டும் ஒன்று அடிப்படையாக வச்சுக்கிட்டு அவங்களுக்கான ஓட்டுரிமையை வந்து மறுக்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்லக்கூடியதான் வந்து இந்த இது. வாக்காளர் பட்டியலில் வந்து எல்லா மதத்துக்காரங்களும், எல்லா இனத்துக்காரங்களும், எல்லா ஜாதிக்காரங்களும், எல்லா பாலினத்துக்காரங்களும் வந்து வாக்காளர் பட்டியலில் வந்து சேர்க்கப்படணும் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் வந்து ஆர்டிகல் 325. ஆர்டிகல் 323 அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் பற்றியே கிடையாது, அதனால் அதை கேன்சல் பண்ணிடுங்க. ஆர்டிகல் 326. ஆர்டிகல் 326 வந்து என்ன சொல்லுதுன்னா, 18 வயது பூர்த்தி அடைந்த அனைவருக்கும் வாக்குரிமை அப்படின்னு சொல்லக்கூடியதான் வந்து என்னதுன்னா ஆர்டிகல் 326. மேலும் இந்த 18 வயது அப்படிங்கிறது எப்போ வந்துச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, 1988க்கு முன்னாடி வரைக்கும் 21 வயதாக தான் வந்து இருந்துச்சு. ஓகேவா? 1988ல் 61வது சட்ட திருத்தத்தின்படி, 61வது சட்ட திருத்தத்தின்படி தான் வந்து இந்த வாக்களிக்கும் உரிமை, ஓகேவா, வாக்களிக்கும் வயது வந்து 21லேருந்து 18 வயதாக வந்து குறைக்கப்பட்டது. 21லேருந்து 18 வயதாக வந்து குறைக்கப்பட்டது. ஓகேவா? இந்த எல்லா பாயிண்ட்ஸும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தேர்தல் ஆணையத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் 324லேருந்து 329, 324ங்கிறது தேர்தல் ஆணையத்தை பற்றி விளக்கக்கூடியது, 325ங்கிறது மதம், இனம், ஜாதி, பாலினம் இதை அடிப்படையாக கொண்டு அவங்களுக்கு வந்து வாக்குரிமை வந்து மறுக்கப்படக்கூடாது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. மேலும் 326ங்கிறது 18 வயது பூர்த்தியடைந்த அனைவருக்கும் வாக்குரிமை வந்து வழங்கப்படுகிறது. 1988ல் 61 சட்ட திருத்தத்தின்படி 21 வயசுலேருந்து 18 வயசாக வந்து அந்த வாக்களிக்கும் வயது வந்து குறைக்கப்பட்டது. ஓகேவா? செகண்ட் கேள்வி, இந்திய அரசு அமைப்பு நிர்ணய சபை முதல் கூட்டத்தின் தற்காலிக தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? ஓகே, முக்கியமான கேள்வி. இந்திய அரசு அமைப்பு நிர்ணய சபை முதல் கூட்டத்தின் தற்காலிக தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. ஓகேவா? ஸோ இப்போ வந்து இதோட எக்ஸ்ட்ரா டீட்டெயில் வந்து பார்ப்போம். இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபை வந்து எப்போ வந்து தோற்றுவிக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6 1946 வந்து இது வந்து தோற்றுவிக்கப்படுகிறது. ஓகேவா? அப்போ வந்து யாரை வந்து தற்காலிக தலைவராக வந்து போடலாம்? ஃபஸ்ட்டு மீட்டிங் வந்து டிசம்பர் 9 வந்து நடக்குது. ஓகே, டிசம்பர் 9 1946 வந்து நடக்குது. அப்போ யாரை வந்து இதா தற்காலிக தலைவராக போடலாம் அப்படின்போது ஜேபி கிருபாலினி வந்து பரிந்துரை வந்து செய்கிறார். டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா வந்து நம்ம போடுவோம். ஜேபி கிருபாலினி வந்து பரிந்துரை செய்கிறார். டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா வந்து நம்ம தற்காலிக தலைவரை வந்து நியமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டிசம்பர் 9 1946 நடந்த அந்த முதல் கூட்டத்தில் வந்து தற்காலிக தலைவராக வந்து இருந்தவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா தற்காலிக தலைவர். அதுக்கப்புறம் டிசம்பர் 11 1946 வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தை வந்து அடுத்த ஒரு 2 நாள் கழித்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தை வந்து நிரந்தர தலைவராக வந்து போட்டுட்டாங்க. மேலும் டிசம்பர் 13 1946 வந்து ஜவஹர்லால் நேருவோட குறிக்கோள் தீர்மானத்தை வந்து கொண்டு வராரு இங்கே. ஓகேவா? இதுதான் வந்து பிற்காலத்தில் வந்து ஜனவரி 22 1947 வந்து நேருவின் குறிக்கோள் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுன்னு வரும்ல, இதுதான். ஓகேவா? இங்கே வந்து கொண்டு வராரு, பிறகு வந்து அங்கே வந்து நிறைவேற்றுறாரு. ஸோ இதுதான் வந்து முகவுரை. ஸோ இங்கே டிசம்பர் 13 1946 கொண்டு வந்த இந்த குறிக்கோள் தீர்மானம் தான் முகவுரை கிரியேட் பண்ணுவதற்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஓகேவா? அது வந்து ஜனவரி 22 1947 ஜவஹர்லால் நேருவோட குறிக்கோள் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ இந்த டேட்லாம் முக்கியம். ஓகே, இப்போ அம்பேத்கர் பற்றி கொடுத்துருக்கு. அம்பேத்கர் பற்றி ஏதாட்டும் ஒரு 2 பாயிண்ட் வந்து பார்ப்போம். அம்பேத்கரை பொறுத்த வரைக்கும் அம்பேத்கர் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவோட தலைவர். ஓகேவா? இது அரசமைப்பு நிர்ணய சபை. அவர் வந்து அரசியலமைப்போட சட்ட வரைவு குழுவோட தலைவர். அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவோட தலைவர். சட்ட வரைவு குழுவோட தலைவர் அவர். ஓகேவா? இந்த கமிட்டியில் எத்தனை பேர் இருந்தாங்க இந்த வரைவு குழுவில் அப்படிங்கிறது ஒரு குழப்பம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். சிக்ஸ்த்து புக்கில் தெளிவாக வந்து போட்டிருப்பாங்க ஃபோட்டோவோட. ஓகேவா? ஒரு தலைவர், 7 உறுப்பினர்கள், மொத்தம் 8 பேர். ஓகே, ஒரு தலைவர், 7 உறுப்பினர்கள், மொத்தம் 8 பேர். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இந்திய அரசியலமைப்பு பாடத்தில் வந்து ஃபோட்டோவோட வந்து கொடுத்துருப்பாங்க. செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த ஒரு கேள்வியில் வந்து இவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கொண்டு வர முடியும். ஓகே, அடுத்த தேர்ட் கேள்வி.
எந்த சட்டப்பிரிவு இந்திய உச்சநீதிமன்றம் மூலம் இந்திய குடிமக்களுக்கு அரசு அமைப்பு சட்ட பரிகாரம் பெறுவதற்கு வழிவகை செய்கிறது? ஓகேவா? இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா டேஷ் சட்டப்பிரிவு இந்திய உச்சநீதிமன்றம் மூலம் இந்திய குடிமக்களுக்கு அரசமைப்பு சட்ட பரிகாரம் பெறுவதற்கு வழிவகை செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 32. ஓகேவா? 32 வந்து உச்சநீதிமன்றம் மூலம் வந்து நம்மளுடைய இதை வந்து வைக்கலாம். ஸோ இந்த கேள்வியோட ஆன்சர் வந்து 32. ஓகே, மீதி உள்ளதுக்கு வந்து நம்ம இப்போ வந்து பார்ப்போம். ஓகேவா? இப்போ ஆர்டிக்கல் 21. ஓகே, ஆர்டிக்கல் 21 வந்து ரெண்டு இதாக வந்து பிரிக்கலாம். ஓகேவா? ஆர்டிக்கல் 21 ரெண்டு இதாக வந்து பிரிக்கலாம். ஃபஸ்ட் இது வந்து என்னென்னா ரைட்ஸ் டு லைஃப். ஓகேவா? ரைட் டு லைஃப், அதாவது வாழ்வதற்கான உரிமை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. செகண்ட் வந்து ஆர்டிகல் இது எப்படி பிரிப்பாங்கன்னா right to personal liberty, personal liberty. ஓகேவா? ஸோ இது வந்து வாழ்வதற்கான உரிமை. Right to personal liberty அப்படிங்கிறது வந்து என்னென்னா தனிப்பட்ட சுதந்திரத்திற்கான உரிமை. ஓகேவா? இந்த ரெண்டையும் வந்து சொல்லக்கூடிய. ஸோ இது இங்கிலீஷ்லேயும் பார்த்துக்கோங்க, தமிழ்லையும் வந்து பார்த்துக்கோங்க. இது ரைட் டு லிவ் லைஃப் வந்து வாழ்வதற்கான உரிமை, ரைட் டு பர்சனல் லிபர்ட்டி அப்படிங்கிறது தனிப்பட்ட சுதந்திரத்திற்கான உரிமை. இது வந்து ஆர்டிகல் 21 வந்து சொல்கிறது. ஓகேவா? அதே மாதிரி இந்த 21வது ஆர்டிகல் வந்து ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஒரு தனி மனிதனுக்கு தண்ணி கொடுக்கணும், சுகாதாரத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்னென்னா வாழ்வதற்கான உரிமையில் வந்து வரும். ஓகேவா? வாழ்வதற்கான உரிமையில தான் தண்ணி குடிக்கணும், சுத்தமான காற்று கொடுக்கணும், குடிநீர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான விஷயங்கள்லாம் வரக்கூடியது வந்து இந்த ஆர்டிகல் 21 தான் வந்து வரும். ஓகேவா? ஆர்டிகல் 226ங்கிறது உயர் நீதிமன்றத்தில் போய் ஹைகோர்ட்டில் போய் நமக்கான நீதியை வந்து வாங்கக்கூடியது வந்து ஆர்டிகல் 226. ஓகேவா? ஆர்டிகல் 18. ஓகேவா? ஆர்டிகல் 18 அப்படிங்கிறது வந்து என்னென்னா பட்டங்களை ஒழித்தல். இராணுவம் மற்றும் கல்விசாரா பட்டங்களை தவிர மீதி எல்லாத்தையும் வந்து ஒழிக்கக்கூடியது தான் பட்டங்களை ஒழித்தல் வந்து ஆர்டிகல் 18 வந்து சொல்லக்கூடியது. ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. ஓகே, இப்போ அடுத்த போமா. அடுத்த நான்காவது கேள்வி வந்து ஒரு பொறுத்துக. ஓகே, இந்த பொறுத்துக பார்த்தாலே ஈஸியாக நீங்களே பொறுத்துருவீங்க. ஆர்டிகல் 14, 15, 16, 18. ஓகேவா? ஆர்டிகல் 14, 15, 16, 18 கொடுத்துருக்காங்க. இங்கே அதற்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, கீழே கொடுத்துருக்காங்க. ஓகே, இதை வந்து நானும் பொறுத்தது, நீங்கள் எனக்கு முன்னாடி வந்து பொருத்தி ஆன்சர் வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்கள். ஓகே, ஆர்டிகல் 14 அப்படிங்கிறது வந்து என்னென்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம். ஆர்டிகல் 14 சட்டத்தின் முன் அனைவரும் சமம்.
ஆர்டிகிள் 15. ஆர்டிகிள் 15 வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பாகுபாடு காண்பதை தடை செய்தல். ஆர்டிகிள் 16. ஓகே, ஆர்டிகிள் 16ங்கிறது வேலைவாய்ப்புகளில் அனைவருக்கும் சம வாய்ப்பு. வேலைவாய்ப்புகளில், அரசு வேலைவாய்ப்புகளில் அனைவருக்கும் சம வாய்ப்பு. ஆர்டிகிள் 18ங்கிறது பட்டங்களை ஒழித்தல். ஓகேவா, இது இப்போ தானே பார்த்தோம். ஆர்டிகிள் 18ங்கிறது பட்டங்களை ஒழித்தல். ஓகேவா, 3 4 2 1. இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாஸ்ட் ஒரு இது தெரிஞ்சிருந்தாலே நீங்கள் ஆன்சர் வந்து போட்டுடலாம். அந்த லாஸ்ட் ஒரு இது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டினில் கொடுத்துட்டாங்க. ஆர்டிகல் 18 பட்டங்களை ஒழித்தல் அப்படின்னு தெரிஞ்சால் இங்கே மட்டும் தான் ஒன்று வருது. இதை ஒன்று தெரிஞ்சாலே நீங்கள் வந்து ஆன்சர் போட்டுடலாம். இந்த ஒன்றுக்குமான ஆன்சரும் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இங்கேயே வந்து உங்களுக்கு ஆர்டிகல் 18னா என்னன்னு தெரிஞ்சிருந்தா இங்கே ஈஸியாக வந்து ஆன்சர் வந்து அடிச்சிடலாம். ஓகே, ஒவ்வொரு கொஸ்டினும் கொஞ்சம் லிங்க் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஓகே, அஞ்சாவது கொஸ்டின், இது ஒரு பண மசோதா பற்றியான கேள்வி. கீழ்காணும் கருத்துக்களில் எந்த ஒன்று பண மசோதாக்கள் பற்றி தவறானது? ஓகே, 4 ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு படிச்சிருவோம். ஓகேவா, அதுக்கப்புறம் வந்து ஆன்சர் பார்ப்போம். பண மசோதாக்களின் அறிமுகமானது பாராளுமன்றத்தின் இரு அவைகளில் ஏதேனும் ஒரு அவையில் அறிமுகம் செய்யப்படும். செகண்ட் பாயிண்ட், மக்களவை சபாநாயகர் பண மசோதாக்களை மக்களவை சபாநாயகர் மசோதாக்களை பண மசோதாவா அல்லது சாதாரண மசோதாவா என்று முடிவு செய்வார். பண மசோதாவை பொறுத்தவரை மாநிலங்களவை 14 நாட்களுக்குள் மக்களவைக்கு பரிசீலனை செய்து அனுப்பி வைக்க வேண்டும். அடுத்தது, பண மசோதாவை பொறுத்தவரை குடியரசுத் தலைவர் மறுபரிசீலனைக்கு மக்களவைக்கு மசோதாவை திருப்பி அனுப்ப இயலாது. ஓகே, இதில் வந்து என்ன கேட்டிருக்காங்க? பண மசோதாக்கள் பற்றி தவறானது வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு கொஸ்டின் ரொம்ப சிம்பிளுங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே வந்து தவறானது. ஓகேவா, இதுதான் வந்து இதற்கான ஆன்சர். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே தவறானது. என்ன தப்புன்னு பார்த்தீங்கன்னா, பண மசோதாக்களின் அறிமுகமானது பாராளுமன்றத்தின் இரு அவைகளில் ஏதேனும் ஒரு அவையெல்லாம் கிடையாது. மக்களவையில் மட்டும்தான் வந்து பண மசோதா வந்து கொண்டு வருவாங்க. ஸோ பண மசோதா அப்படின்ட்டு வந்துட்டுனாலே மக்களவையில் மட்டும்தான் வந்து கொண்டு வருவாங்க. அப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சுட்டா? ஸோ மக்களவையில் மட்டும் வரக்கூடியதான் வந்து பண மசோதா. ஓகே, செகண்ட் பாயிண்ட் வந்து கரெக்ட். மக்களவையில் உள்ள சபாநாயகர் தான் வந்து ஒரு மசோதாவை பண மசோதாவா சாதாரண மசோதாவா அப்படின்ட்டு சொல்லுவார். இந்த பாயிண்ட் வந்து கரெக்டு. அடுத்து பண மசோதாவை பொறுத்தவரை மாநிலங்களவைக்கு அனுப்புவாங்க. 14 நாட்களுக்குள்ளே வந்து மக்களவைக்கு வந்து பரிசீலனை செய்து திருப்பி அனுப்பணும். அப்படி அவங்க அனுப்பலைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அது ஆட்டோமேட்டிக்காக வந்து அது மசோதா வந்து நிறைவேறிடும். பண மசோதாவை பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவர் மறுபரிசீலனைக்கு வந்து மக்களவைக்கு வந்து மசோதாவை வந்து திருப்பி அனுப்ப இயலாது. ஓகேவா, அதே மாதிரி இந்த இது பண மசோதாவை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து என்னென்னா, குடியரசுத் தலைவர் இருக்கார்ல, குடியரசுத் தலைவரோட ஒப்புதல் இன்றி மக்களவையில் வந்து தாக்கல் செய்ய முடியாது. குடியரசுத் தலைவர் ஒப்புதல் இன்றி மக்களவைக்கு வந்து பண மசோதாவை, பண மசோதானா நிதி மசோதானாலும் ஒன்று தான். ஓகேவா? குடியரசுத் தலைவரோட ஒப்புதலின்றி பண மசோதாவை மக்களவையில் தாக்கல் செய்ய முடியாது. ஓகேவா? ஸோ இந்த பாயிண்ட்டை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால தான் வந்து இவர் வந்து திருப்பி அனுப்ப முடியாது. ஸோ குடியரசுத் தலைவர் ஒப்புதலின்றி மக்களவையில் வந்து தாக்கல் வந்து செய்ய முடியாது பண மசோதாவை. அதனால தான் திருப்பி அனுப்ப முடியாது. ஸோ இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் வந்து புரிஞ்சிருக்கும். ஓகே, அடுத்து எந்த ஆண்டு பாராளுமன்றம் இந்திய குடும்ப வன்முறை பெண்கள் பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது? குடும்ப வன்முறை பெண்கள் பாதுகாப்பு சட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2005 வந்து நிறைவேற்றப்பட்டது. ஓகேவா? அடுத்த இந்தியாவில் முதன் முதலில் எந்த ஆண்டு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் EVM electronic voting machine வந்து எப்போ வந்து பயன்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 1998. இந்த வருஷம்லாம் ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நிதிநிலை அறிக்கை மாநிலங்களுக்கு அனுமதி யாரிடம் பெற வேண்டும்? ஓகேவா? இதற்கு முன்னாடி நம்ம நிதிநிலை அறிக்கை வந்து மத்திய அரசுனா, ஓகேவா, மத்திய அரசுனா நம்ம யார்கிட்ட பார்த்தோம்? குடியரசுத் தலைவர்கிட்ட பார்த்தோம். மத்திய அரசுனா குடியரசுத் தலைவர். அப்போ மாநில அரசுனா யார் இருப்பா? குடியரசுத் தலைவருக்கான நிகரான பவர் ஆளுநர். ஸோ நிதிநிலை அறிக்கை மாநிலங்களுக்கு வந்து ஆளுநர்கிட்ட வந்து அனுமதி வந்து பெற வேண்டும். ஓகேவா? அடுத்த இந்திய அரசியல் அமைப்பிலிருந்து 370வது சரத்து எப்பொழுது நீக்கப்பட்டது? இந்த கேள்வி வந்து நான் நேற்று கூட வந்து ஒரு கொஸ்டின் பேப்பர் வந்து சொல்லும்போது சொல்லியிருந்தேன். எப்போது நீக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 5 2019 வந்து இது வந்து நீக்கப்பட்டது அப்படின்ட்டு அறிவிப்பு வந்து வந்துச்சு. ஓகேவா? ஸோ எந்த டேட்டு கொடுக்காங்களோ அந்த டேட்டை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஆகஸ்ட் 9 2019 வந்து சைன் வந்து பண்ணாங்க. ஓகேவா? அக்டோபர் 31 2019 வல்லபாய் பட்டேல் அவரோட பிறந்த தினத்தில் வந்து அஃபீஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணாங்க. ஓகே, ஸோ இந்த 3 டேட்டுமே வந்து முக்கியம். ஸோ அவங்க எந்த டேட் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்களோ, எந்த கேள்வி கேட்குறாங்க அப்படின்ட்டு பார்த்துட்டு அதற்கேற்றாப்புல வந்து ஆன்சர் வந்து சொல்லுங்கள். ஓகேவா? கீழ்காணும் விதிகளில் எந்த ஒன்று இந்திய அரசியலமைப்பு அடிப்படை கடமைகளின் வரிசையை சார்ந்தது அல்ல? ஓகே, ஃபஸ்ட்டு பார்ப்போம். அறிவியல் கோட்பாடு, மனிதநேயம், ஆராய்ச்சி, மனப்பான்மை மற்றும் சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்த்தல், பொது தேர்தல்களில் வாக்களித்தல், வன்முறை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாத்தல், அரசமைப்புக்கு கீழ்ப்படிந்து அதற்கு மரியாதை அளித்தல். ஓகேவா? இதில் வந்து உங்களுக்கு இந்த 2 பாயிண்டில் வந்து டவுட் வரும். ஓகேவா? இந்த மொதல் பாயிண்ட்டை வச்சே வந்து ஒரு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயரில். அப்போ வந்து கண்டிப்பாக வந்து இது வந்து வராது அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? இது வந்து சார்ந்தது அல்லன்னு கேட்டிருக்கான். ஸோ இது வராதுன்னு இருக்கும். அரசமைப்பு கீழ்ப்படிந்து அதற்கு மரியாதை செலுத்த, ஓகே, இதுவும் வந்து பாயிண்ட் கரெக்ட் தான் பார்ப்போம், இதுவும் வராதுன்னு இருக்கும். பொது தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கிறது அடிப்படை கடமைகளில் வந்து கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு டவுட் இருக்கும். வன்முறை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாத்தல் அப்படிங்கிறது வந்து ஒரு டவுட் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த ஒரு பாயிண்ட் வந்து நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஓகேவா, இந்த பொது சொத்துக்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்ட்டு அடிப்படை கடமையில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அடிப்படை கடமைகள் அந்த 10 பாயிண்ட் இருக்குல்ல, அந்த 10 பாயிண்ட்ல வந்து படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பொது சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்ட்டு இருக்கும். அப்போ இதுவும் வந்து வராது. பொது தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் அப்படின்ட்டு அடிப்படை கடமைகள் வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. ஓகேவா? அதனால தான் நிறைய இதில் வந்து வாக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இது வந்து அடிப்படை கடமைன்ட்டு கிடையாதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் வந்து இதை பண்ணணும், ஆனால் பண்ணுறதில்ல. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தான் வந்து சரியான விடை. அடுத்த மத்திய மாநில அரசுகளின் கீழ் இயங்கும் மொத்த நிதி, ஓகே, மொத்த நிதி அமைப்பினை வந்து எப்படின்னா கன்சால்டேட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கன்சால்டேட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த கன்சால்டேட் ஃபண்டை வந்து கட்டுப்படுத்தும் அதிகாரம் வந்து யாரிடம் உள்ளது? ஓகே, டக்குன்னு பார்த்தோன்னா ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் அப்படின்ட்டு போட்டுறாதீங்க. ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் கிடையாது. ஓகேவா? ஸோ இந்த கேள்விக்கான ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர் சிஏஜி. ஓகேவா? சிஏஜி தான் வந்து இதற்கான சரியான ஆன்சர். உங்களுக்கான கொஸ்டின் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சிஏஜியோட ஆர்டிக்கல் எதுலேருந்து எது வரைக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் வந்து பண்ணுங்கள். சிஏஜி ஆர்டிக்கல் வந்து எதுலேருந்து எது வரைக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் வந்து பண்ணுங்கள். மத்திய மற்றும் மாநில அரசுகளின் கீழ் இயங்கும் மொத்த நிதி, ஓகேவா, இந்த வார்த்தை தான் முக்கியம். மொத்த நிதி அமைப்பினை, கன்சால்டேட் ஃபண்ட், அந்த அமைப்பினை வந்து கட்டுப்படுத்தும் அதிகாரம் வந்து யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர்கிட்ட தான் வந்து இருக்கிறது. அடுத்த பின்வருவனற்றுள் எது மக்களவை கூட்டத்தொடர் அல்ல? ஸோ ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். பின்வருவனற்றுள் எது மக்களவை கூட்டத்தொடர் அல்ல? ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கோடைக்கால கூட்டத்தொடர் அப்படிங்கிறது ஒன்று வந்து கிடையாது. ஓகேவா? ஸோ மீதி கூட்டத்தொடர்லாம் வந்து எந்தெந்த மாதத்தில் நடக்கிறது அப்படிங்கிறது பார்ப்போம். வரவு செலவு கூட்டத்தொடர் பட்ஜெட். ஓகேவா? சரி, வரவு செலவு கூட்டத்தொடர் பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து பிப்ரவரி மாதம் வந்து தாக்கல் வந்து செய்வாங்க. பிப்ரவரிலேருந்து மே வரைக்கும் வந்து நடக்கும். ஸோ வரவு செலவு அறிக்கை கூட்டத்தொடர் பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து பிப்ரவரிலேருந்து மே வரைக்கும் நடக்கும். அடுத்த செகண்ட் வந்து பருவகால கூட்டத்தொடர். இது வந்து மான்சூன் கூட்டத்தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா பருவகால கூட்டத்தொடர் வந்து மழைக்கால கூட்டத்தொடர் அப்படின்ட்டும் சொல்லுவாங்க. ஸோ மழைக்கால கூட்டத்தொடர் வந்து ஜூலைலேருந்து செப்டம்பர் வரைக்கும் வந்து நடக்கும். அடுத்தது குளிர்கால கூட்டத்தொடர் வின்டர் சீசன் கூட்டத்தொடர் வந்து நவம்பர் அண்ட் டிசம்பர் இந்த 2 மாதமும் நடக்கும். ஓகேவா? ஸோ கூட்டத்தொடர் நடைபெறாத மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி, ஜூன், and October. Okay, இப்போ வந்து எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம், ஜனவரியில் வந்து பொங்கல் ஃபெஸ்டிவலாக இருக்கும், அதனால் பொங்கல் ஹாலிடேனால லீவு. ஜூனில் வந்து ஸ்கூல் ரீ ஓப்பன், ஸோ அதனால் வந்து கூட்டத்தொடர் வந்து நடத்தலை. அக்டோபரில் வந்து தீபாவளி வந்து வரும். ஓகேவா, தீபாவளி வந்து வரும், அதனால் வந்து கூட்டத்தொடர் நடத்தலை அப்படின்ட்டு இந்த 3 மாதத்தையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 3 மாதத்தையும் வந்து நடக்காது, ஜனவரி, ஜூனு, அக்டோபரில் நடக்காது அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்து கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்காக வந்து வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. ஓகேவா, அடுத்தது கீழ்கண்ட மொழிகளில் எது 71வது திருத்தச் சட்டம் 1992 மூலம் 8வது அட்டவணையில் சேர்க்கப்படவில்லை? ஓகேவா, 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. டோங்கிரி, கொங்கணி, மணிப்புரி, நேபாளி. இதில் வந்து எது 71வது சட்ட திருத்தத்தின்படி 1992 மூலம் அரசியலமைப்பு 8வது அட்டவணையில் சேர்க்கப்படவில்லை அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா, எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ டோங்கிரி. ஓகேவா, ஏன்னா டோங்கிரி வந்து 92வது சட்ட திருத்தத்தின்படி, 92வது சட்ட திருத்தத்தின்படி தான் வந்து டோங்கிரி வந்து சேர்க்கப்பட்டது. டோங்கிரி கூட என்னெல்லாம் வந்து சேர்த்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா போடோ, டோங்கிரி, மைத்திலி, சாந்திலி. மைத்திலி, சாந்திலி ஒரே ரைமிங்காக வரும். ஓகேவா, போடோ, டோங்கிரி, மைத்திலி, சாந்திலி இது எல்லாத்தையும் வந்து இந்த 92வது சட்ட திருத்தத்தின்படி சேர்த்துருப்பாங்க. இந்த 3 இருக்குல்ல, கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி, இது எல்லாம் வந்து 71வது சட்ட திருத்தத்தின்படி சேர்த்துள்ளார்கள். ஓகேவா, 71வது திருத்தச் சட்டத்தின் மூலமாக வந்து சேர்த்துள்ளார்கள். இன்னொரு ஒரு டீட்டெயில் சொல்கிறேன். 21வது திருத்தச் சட்டம் இருக்குல்ல, 21வது திருத்தச் சட்டத்தின் மூலம் சிந்தி அப்படிங்கிறது ஒரு மொழி வந்து சேர்க்கப்பட்டது. இப்போ இங்கே பாருங்களேன், 21ல் ஃபஸ்ட்டு சிந்தி சேர்க்குறாங்க, 71ல் வந்து கொங்கணி, மணிப்புரி, நேபாளி வந்து சேர்க்குறாங்க. இந்த ரெண்டு கூட்டுங்களேன், 1 1 2 92 வருதா? 71 21 கூட்டினா 92 வருது. ஸோ 92ல் வந்து போடோ, டோங்கிரி, மைத்திலி, சாந்திலி. ஓகே, இது வந்து ஒரு ஷார்ட்கட்டாக வந்து சொல்லுவாங்க, இதுதான். ஸோ இதெல்லாம் வந்து சேர்க்குறாங்க. மேலும் நான் ஆல்ரெடி வந்து சொன்ன மாதிரி தான் இதுலேயே வந்து நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. மொழிகள் பற்றிய அட்டவணை 8வது அட்டவணை. ஓகேவா, இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ், இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த லாஸ்ட் கொஸ்டின், இந்த கொஸ்டின் பேப்பரில் மத்திய தகவல் ஆணையம் எந்த அமைச்சகத்தின் கீழ் வருகிறது? மத்திய தகவல் ஆணையம் எந்த அமைச்சகத்தின் கீழ் வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்த்த உடனே நம்ம என்ன நினைப்போம், மத்திய தகவல் ஆணையம் ஒலிபரப்பு அமைச்சகம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஒலிபரப்பு அமைச்சகம்லாம் கிடையாது, பணியாளர் நல அமைச்சகம். ஓகேவா, இதில் தான் வந்து மத்திய தகவல் ஆணையம் வந்து வருகிறது. இந்த பணியாளர் நல அமைச்சகம் வந்து மூன்றாக வந்து பிரிக்கிறாங்க. ஓகேவா, என்னென்னா பணியாளர் மற்றும் பயிற்சித்துறை. ஓகே, இதெல்லாம் தேவை கிடையாது, இருந்தாலும் ஜஸ்ட்டு வந்து பார்த்துக்கோங்க. பணியாளர் மற்றும் பயிற்சித்துறை. ரெண்டாவது வந்து என்னென்னா ஓய்வூதியம். ஓகேவா? ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர். ஓகேவா? பென்ஷன் மற்றும் பென்ஷன்தாரர். ஓகேவா? ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரரோட நலம். ஓகேவா? ஓய்வூதியதாரரோட நலத்தை பற்றி விசாரிக்கக்கூடிய ஒரு துறை. அடுத்த மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா நிர்வாக சீர்திருத்தம், நிர்வாக சீர்திருத்தம் மற்றும் பொது குறைகள் துறை. பொது குறைகள் துறை. ஓகேவா? இந்த மூணாக வந்து பிரிச்சிருக்காங்க. இது வந்து தேவை கிடையாது, இந்த 3 பாயிண்ட்லாம் ஜஸ்ட்டு சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். மற்றபடி மத்திய தகவல் ஆணையம் அப்படிங்கிறது பணியாளர் நல அமைச்சகம் அப்படிங்கிறது ஆன்சர். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. அடுத்து வந்து வேறு ஒரு பாலிட்டி கொஸ்டின் பேப்பரோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.